அதிரும் அரசியல் களம், சீமானின் அடுத்த அடுத்த நகர்வுகள், இதை குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனி மனிதனால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி ஒன்பதில் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை துவங்கி தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகளாக அதற்கு உழைத்து மக்களை தன்வயப்படுத்தி தமிழர்கள் நாம் தமிழர்களால் ஆளப்பட வேண்டும் என்ற உணர்வை ஊட்டி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் யாவும் தமிழை நேசிக்கவும் தமிழை சுவாசிக்கவும் கற்றுக் கொடுத்த செந்தமிழன் சீமானின் அரசியல் வேட்கை என்பது, அரசியல் சுழற்சி என்பது, அரசியல் நடவடிக்கை என்பது பிற கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஆபத்தாகவே நடந்து முடிந்திருக்கின்றது. பிற கட்சிகள் இதுவரை செய்த அரசியலை இனிமேலும் தமிழ் மண்ணில் செய்ய முடியாது என்ற அளவிற்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு இளைஞர்களையும் மிகச்சரியானதொரு வழியில் எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமான். இதற்கு முன்பு காசுக்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் வாக்குகளை வாங்கி அதன் மூலமாக அரசியலை அடைந்து மக்களுக்கு எந்த பயனும் அளிக்காமல் இருந்து கொண்டிருந்த இந்த தமிழ்நாட்டு அரசியல் கால சூழ்நிலையை மாற்றி மக்களுக்காகவும் மண்ணிற்காகவும் நீருக்காகவும் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்காகவும் நாளைய தமிழ்நாட்டிற்காகவும் மக்களை தன்வயப்படுத்தி மாற்றி நிறு நிறுத்தி இருக்கின்றார் செந்தமிழன் சீமான் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. மேலும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இதுவரை தமிழ் மண்ணில் இருந்த அரசியல் கட்சிகள் செய்யாத பல செயல்களை நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் செய்திருக்கின்றார்கள். அது என்ன பல செயல்கள் என்றால், மக்களை தமிழ் படுத்துதல், தமிழை முதன்மைப்படுத்துதல், மேலும் எதிர்கால தலைமுறையினருக்கான வேலை வாய்ப்புகளை உறுதிப்படுத்துதல், மேலும் எதிர்கால தலைமுறையினர் க- பயில வேண்டிய கல்வியை உறுதிப்படுத்துதல், மேலும் எதிர்கால மக்களின் மருத்துவத்தை உறுதிப்படுத்துதல் போன்ற செயல் திட்டங்கள் எல்லாம் வகுத்து மக்களுக்கான கட்சியாகவும் மக்களுக்கான அரசாகவும் நாளைய தமிழ்நாட்டில் நிறுவுவதற்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்றிலிருந்தே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளுக்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சியை நிர்வகித்துக் கொண்டு வருகின்றார். மேலும் ஆட்சி வரைவில் அனைத்தும் கொடுத்திருக்கின்றார் செந்தமிழன் சீமான். இதுவரை தமிழ் மண்ணில் பிற கட்சிகள் செய்யாத அனைத்தையும் செந்தமிழன் சீமான் தன்னுடைய ஆய்வு அறிக்கையில், மேலும் எதிர்கால ஆட்சி முறைமையில் தங்களுடைய அறிக்கையில் அவர்கள் ஒட்டுமொத்தமாக செயல்படுத்துவதற்கான அனைத்து திட்டங்களையும் வகுத்து இருக்கின்றார் என்பதுதான் மிகவும் உன்னிப்பாக அனைவராலும் கவனிக்கப்படக்கூடிய விடயமாக இருக்கின்றது. மேலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாக்க, இருக்கும் வளங்களை இன்னமும் அதிகம் கொண்டு நேசிக்க தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுத்தவர் செந்தமிழன் சீமான் என்றே கூறலாம். பிற அரசியல் கட்சி மேடைகளில் புகழ்பாடுவதுதான் இருக்குமானால் நாம் தமிழர் அரசியல் கட்சி மேடைகளில் மட்டும்தான் இயற்கை வளங்களை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், நாளைய எதிர்காலத்தில் இளைஞர்கள் என்ன செய்ய வேண்டும், எந்த மாதிரியான கல்வி திட்டங்கள் நாளைய தமிழ்நாட்டிற்கு தேவை. மேலும் நமது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு எந்த ஒரு இடத்தில் இருக்கின்றது, எதுவெல்லாம் செய்தால், மிக முக்கியமாக விவசாயம் செய்தால் எதிர்காலத்தில் நாம் பிழைக்கலாம், எதிர்காலத்தில் நாம் வாழலாம். சோறு இல்லாமல் எங்குமே இருக்க முடியாது, வாழ முடியாது, நம்மால் வளர முடியாது. எனவே நம்முடைய முழு நோக்கமும் விவசாயத்தை சார்ந்தே இருக்க வேண்டும். அதை சார்ந்த அனைத்து தொழில்களையும் வளப்படுத்தி, அதை சார்ந்த வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தி, உறுதிப்படுத்தி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு முழுமையாக நூறு சதவிகித வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான அனைத்து வழியையும் செந்தமிழன் சீமான் கூறியிருக்கின்றார். அந்த ஆட்சி வரைவில் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. இதையெல்லாம் பார்த்த கேட்ட தமிழ்நாட்டு இளைஞர்கள் இப்பொழுது சீமானின் பின் நின்று தங்களுக்கான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதுதான் அனைத்து அரசு ஆய்வு அறிஞர்களின் கருத்தாக இருக்கின்றது. நிச்சயமாக அதை வெற்றி பெறுவார் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.